வணக்கம், Srikasiselvam YouTube channel Erode. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் கும்பகோணம் சுற்றுலா. கும்பகோணங்கிறது மிகவும் அற்புதமான சிற்பங்கள் நிறைந்த கோயில்கள் உள்ள ஒரு மிகப்பெரிய நகரம். அந்த கும்பகோணத்துக்கு உலகத்திலேருந்து எத்தனையோ பேர் சுற்றுலா பயணிகள் இங்கே வந்துட்டு பார்த்துட்டு போயிட்டுருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற நம்மளும் உடனடியாக அந்த ஊரை போய் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். Srikasiselvam YouTube channel Erode. இன்றைக்கி நம்ம வந்திருக்கிறது கும்பகோணம். கும்பகோணத்தில் வந்து மகாமக தெப்பக்குளத்துக்கு இப்போ வந்திருக்கிறோம். பாருங்கள், எவ்வளோ அற்புதமான ஒரு காட்சின்னு பாருங்கள். பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை இங்கே வந்து மகாமகம் வந்து ரொம்ப சிறப்பாக நடக்கும். அப்போ வந்து ஏகப்பட்ட க்ரௌடு, இங்கே கூட்டம் தாங்க முடியாத அளவில் இருக்கும், கூட்ட நெரிசல் இருக்கும். இன்றைக்கி பாருங்கள், இந்த குளம் சுத்தமாக கிளியர் பண்ணி நீட்டாக ஃப்ரீயாக இருக்குது. நான் பிறந்த ஊர் கும்பகோணம், டவுன் ஸ்கூலில் படித்தேன். ஒரு அற்புதமான ஒரு இந்த கும்பகோணம் வந்து கோயிலெல்லாம் நிறைய நிறைஞ்ச ஊர். கோயிலில் எங்கே பார்த்தாலும் இந்த கும்பகோணத்தில் வந்து கோயில் தான். கோயில் குளங்கள் இல்லாத இடமே இல்லைங்களாம். அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு ஊர் தஞ்சை மாவட்டத்தில் இருக்க கும்பகோணம். மிகப்பெரிய ஒரு கோயில் புண்ணியத்தலம். இங்கே எத்தனையோ தடிக்கு வந்தால் கோயில்னு சொல்லலாம், அந்தளவுக்கு இங்கே நிறைய கோயில்கள் இருக்குது. பாருங்கள், இன்றைக்கி வந்து மகாமக குளத்தில் தெப்ப குளத்தில் நம்ம நிற்கிறோம். அற்புதமாக இருக்குது. வாங்க, நீங்கள் தஞ்சாவூர் மாவட்டம் வந்தால் கண்டிப்பாக நீங்கள் அந்த கோயிலை மிஸ் பண்ணிடாதீங்க. மாமாங்குளத்தை, மாமாங்குளமும் மகாமக குளம். நன்றி, வணக்கம்.
ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். இப்போ பாருங்கள், இது காசி விஸ்வநாதர் கோயில். இது வந்து நம்ம கும்பகோணம் மகாமக குளத்துக்கு பக்கத்தாப்புலே இருக்குது, குளக்கரையிலே அமைஞ்சிருக்குது. நல்ல ஒரு இனிமையான காலை பொழுது, பத்து மணிக்கு போயிருந்தோம். பாருங்கள், விற்பனைக்கு அழகழகான பொருட்கள்லாம் வச்சுருக்கிறாங்க. கோயிலுக்கு வாசப்படி முன்னாடியே வச்சுருக்காங்க. நாங்கள் கோயிலில் உள்ளே போகும்போது இன்றைக்கி எந்த விசேஷ நாள் இல்லை, அதனால் பக்தர்களும் அவ்வளோவா கூட்டம் கோயிலுக்குள்ளே இல்லை. கோயில் ரொம்ப அமைதியான முறையில் இருந்தது. கோயிலில் முன்புறம் நல்ல ஒரு கொடிமரம். அந்த பாருங்கள், கொடிமரத்தை தாண்டி நம்ம போனோம்னா ஒரு அழகான சிறிய நந்தி சிலை இருக்குது. மிக பிரம்மாண்டான சிலைன்னு சொல்ல முடியாது. அந்த நந்தி சிலையை பார்த்துட்டு கோயில் பிரகாரத்துக்குள்ளே நுழையும் போது அற்புதமாக மேலே பாருங்கள், வடிவமைக்கப்பட்ட சிற்பங்கள் பாருங்கள், எவ்வளோ நுணுக்கமாக வரைஞ்சிருக்காங்க அந்த காலத்தில். கோயிலுக்குள்ளே வீடியோ அனுமதி கிடையாது, அதனால் வந்துட்டோம். இது பிரம்மன் கோயில், அரசலாத்துக்கு போகிற வழியில் இருக்குது. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது நாகேஸ்வர சுவாமி கோயில். நாகேஸ்வர சுவாமி கோயில் வந்து பிரம்மாண்டங்கள்லேயே மிகப்பெரிய பிரம்மாண்டம்னு சொல்லலாம். இந்தியாவில் உள்ள மிகப்பெரிய கோயில்களுக்கெல்லாம் சவால் விடுற வகையில் அந்த காலத்தில் அமைக்கப்பட்டிருக்கு ஸ்ரீ நாகேஸ்வர சுவாமி திருக்கோயில். வாங்க கோயிலுக்குள்ளே போகலாம். கோயில் நல்ல சில பக்தர்களோட அமைதியாக இருந்தது. நல்ல மிகப்பெரிய பிரம்மாண்டமான நுழைவு வாயில் அமைச்சிருக்கிறாங்க.
பாருங்கள், கோயிலுக்கு நுழைவு வாயிலே இவ்வளவு சிறப்பாக வடிவமைக்கப்பட்டு மிகப்பெரிய அந்த கதவுகள் இருக்குது. மேலே அந்த காலத்தில் வரையப்பட்ட ஓவியங்கள் அப்படியே இருக்குது. நல்ல அகலமான பிரம்மாண்டமான வாயில் அமைக்கப்பட்டிருக்குது. இது கட்டி ஆயிரம் வருடங்கள் இருக்கலாம். கும்பகோணத்தில் உள்ள மிகப்பெரிய இரண்டு கோயில்கள், அதில் நாகேஸ்வர சுவாமி கோயில் ஒன்று சொல்லலாம். அடுத்தது ஆதிகும்பேஸ்வர சுவாமி கோயில், அதையும் கூட்டிகிட்டு போய் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னு சொன்னீங்கன்னா இதில் வந்து வெளிவராத சில இடங்களை உங்களுக்கு காமிச்சிருக்கேன். அதில் ஒன்று தான் சிங்கமுக தீர்த்தம். நாகேஸ்வர சுவாமி கோயிலுக்கு உள்ளே போனீங்கன்னாக்கா அங்கே சிங்கமுக தீர்த்தம் இருக்குது. பாருங்கள், எத்தனை வருட ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு உள்ள அந்த தீர்த்தம் இன்னும் அப்படியே வற்றாமல் இருக்குது. இன்றைக்கும் அதில் தண்ணி பாருங்கள் தேங்கி இருக்குது. இங்கேருந்து சுரங்கப்பாதை ராஜராஜ சோழன் கோயிலுக்கு போகிறதா சொல்லிக்கிறாங்க, அதை கேள்விப்பட்டேன். அதை தாண்டி கோயிலுக்குள்ளே போனோம்னா நம்மளை இந்த கோயில் ஒரு அற்புதமான நம்மளை பிரமிக்க வைக்குது. எவ்வளவோ மிகப்பெரிய கோயில்கள் இந்தியாவில் இருந்தாலும் இந்த தமிழ்நாட்டில் உள்ள நம்ம தமிழர்களின் சிற்பக்கலைக்கு ஈடாகாது. பாருங்கள், விலாசமான மிகப்பெரிய வராந்தால இடதுபுறம் ஒரு சின்ன மணி மண்டபம் இருக்குது. இந்த பக்கம் ஒரு மண்டபம் இருக்குது. அந்த மண்டபத்தில் பாருங்கள், ஒரு யானை மேலே யானை பாகனும் அவருக்கு பின்னாடி அரசரும் இருக்கிற மாதிரி ஒரு சிலை இருக்குது. மேலே ஓவியங்கள் கண்கொள்ளா காட்சியாக செதுக்கி இருக்கிறாங்க. சிற்பக்கலை பாராட்டக்கூடிய வகையில் இருந்தது. அந்த யானை பாருங்கள், வெள்ளை யானையை எப்படி வரைஞ்சி அந்த சிலையை வச்சு அதில் பாருங்கள் ராஜா உட்காந்துருக்க காட்சி. இந்த பக்கம் ஒரு யானை, அந்த பக்கம் ஒரு யானை இருக்குது. ரெண்டுமே கொஞ்சம் கூட சிதிலமடையாமல் பாதுகாக்கப்பட்டு இருக்குது. அங்கேருந்து வலதுபுறம் திரும்பினீங்கனாக்கா எவ்வளவு நுணுக்கமான ஒரு சிலைகள், ரெண்டு சிலை இருக்குது பாருங்கள். இந்த யானை சிலை கருப்பு கலரில் ஒரு யானை சிலை. அதை தாண்டிங்கன்னா அப்படியே பாருங்கள், இந்த க இந்த சிற்பத்துக்கு ஈடாக நீங்கள் உலகத்தில் எங்கேயுமே இருக்காது. உலக புகழ்பெற்ற இந்த குதிரை குதிரை பாருங்கள், அந்த தேர் சக்கத்தை பாருங்கள், சக்கரம் கூட நவர்றதா சொல்லிக்கிறாங்க. சுத்த முடியுமான்னு தெரியல, நான் முயற்சி பண்ணி பார்த்தேன், முடியல. நந்தி சிலை இருக்குது. நந்திக்கு மேலே பாருங்கள், அற்புதமாக உங்களுக்கு சிற்பங்கள்லாம் செதுக்கப்பட்டிருக்கு. தீபார்த்தனை தீபங்கள் ஏற்றிருக்காங்க. கோயிலில் உள்புறகரகத்துக்குள்ளே படம் எடுக்கக்கூடாது கருவறையில், அதனால் நான் வெளியில் அப்படியே நிறுத்திக்கிட்டேன். இருந்தாலும் நாங்கள் உள்ளே போய் பார்த்தோம், நல்லா இருந்தது. அடுத்தது ராமசாமி கோயில். ராமசாமி கோயில் வந்து கும்பகோணத்தில் வந்து சிற்பங்கள் நிறைந்த கோயில்னு நம்ம சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா இதில் வந்து பாருங்கள் எப்படி சிற்பங்கள் வந்துங்க, உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் காமிச்சிருக்கிறேன். ஒவ்வொரு சிற்பமும் மிகவும் நுணுக்கமாக செதுக்கப்பட்ட இந்த தூண்களில் அப்படியே வடிவமைக்கப்பட்டிருக்கு. மிகவும் தத்ரூபமாக இருக்குது இந்த சிற்பங்கள்லாம் பார்த்தீங்கன்னா.
இதுக்கு ஈடு இணையாக நீங்கள் எவ்வளோ நுணுக்கமாக அந்த ஒரு கருங்கல்ல ஒரு தூணில் இதை செதுக்கியிருப்பாங்கன்னு நீங்களே பாருங்கள். மேலே பாருங்கள், பிரம்மாண்டத்துக்கு அளவே கிடையாது. அவ்வளோ அற்புதமான ஒரு சிற்பங்கள் நிறைந்த ஒரு கோயில் தான் ராமசாமி கோயில். கும்பகோணத்தில் இருக்கிற கோயில்களில் இந்த பெருமாள் கோயில் வந்து மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஒவ்வொரு தூணும் ஒரு கதையை சொல்கிற மாதிரி இந்த தூணில் சிற்பங்கள் செதுக்கப்பட்டிருக்கு. மிகவும் கலை நயத்துடன் வடிவமைக்கப்பட்டிருக்குது. இந்த கோயிலுடைய உள்பிரகாரத்தில் பார்த்திங்கன்னா ராஜராஜ சோழன் தஞ்சை பெருவுடையார் கோயிலில் இருக்கிற மாதிரி இவ்வளவு அற்புதமான கோயில் உள்பக்கம் கட்டப்பட்டு அந்த இடதுபுறம் உள்ள செவுத்துலேருந்து ஓவியங்கள் வரைஞ்சிருக்காங்க. இதில் ராமாயணத்தை வந்து வரைஞ்சிருக்காங்க. உலக புகழ்பெற்ற இந்த சிற்பங்கள் காலத்தால் அழிக்க முடியாது. இன்னும் மங்களை அப்படியே புதுப்பிச்சு புதுப்பிச்சு கொண்டு வர்றாங்க. சிலைகள் பாருங்கள், பேசுகிற மாதிரியே இருக்குது. அப்படி நுணுக்கமாக ஒவ்வொரு சிலையும் வடிவமைக்கப்பட்டிருக்கு. இந்த சிலைகளை பார்க்கும்போது, இந்த பிரம்மாண்டத்தை பார்க்கும்போது நம்ம வந்து இந்த பூமியில் வாழ்ந்ததுக்கு ஒரு அர்த்தம் இருக்குன்னு தான் தோணுது. நம்ம கண்களால் இதை பார்க்குறதுக்கு நம்ம கொடுத்து வச்சுருக்கணும். மிகவும் தத்ரூபமான சிலைகள் தான் இதெல்லாம். பாருங்கள். அடுத்தது ஆதிகும்பேஸ்வரர் கோயில். ஆதிகும்பேஸ்வரர் கோயில் தான் கும்பகோணத்திலேயே டாப் ஒன்னில் இருக்கிற ஃபஸ்ட் கிளாஸ் மிக அருமையான கோயில்னு சொல்லலாம். முன்னாடி மிகப்பெரிய ஒரு யானை இருக்குது. அது வர்ற பக்தர்களுக்கெல்லாம் ஆசீர்வாதம் கொடுக்குற காட்சியை தான் நீங்கள் பார்க்குறீங்க. யானை நல்லா நடனம் ஆடுற மாதிரியே இருந்தது. அப்புறம் பிரகாரத்துக்குள்ளே போனோம். இந்த பாருங்கள், தூண்கள்லாம் எப்படி ராமேஸ்வரத்தில் நிறுத்தப்பட்டிருக்குதோ அதே மாதிரி வரிசையாக தூண்கள் இருக்குது. அந்த தூண்களை தாண்டி தான் உள்ள மூலவர் இருக்கிறாங்க. ஆதிகும்பேஸ்வரர் கோயிலுங்கிறது மிக அற்புதமான கோயில். நான் கும்பகோணத்தை விட்டு வந்து நாற்பது வருடங்களுக்கு மேலே ஆனாலும் இந்த கோயில் என்னால் மறக்க முடியாது. நான் இளம் வயசில் பள்ளிக்கூடத்தில் படித்ததுக்கு அப்புறம் சாயங்கால நேரங்களில் இது மாதிரி கோயில்களில் போய் நான் விளையாடுவேன். அப்போல்லாம் டவுன் இவ்வளோ பெருசாக இல்லை, இப்போ மிகப்பெரிய டவுனாக மாறிடுச்சு, சிட்டியாக மாறிடுச்சு. பாருங்கள், சீரும் சிறப்பும் வாய்ந்த அந்த கோயிலில் பாருங்கள், முன்னாடி ஒரு நந்தி, அந்த நந்திக்கு முன்னாடி விளக்கேற்றி இந்த பெண்கள்லாம் கும்பிடுற காட்சியை நீங்கள் பார்க்கலாம். கோயில் வந்து கும்பேஸ்வரன் கோயிலுக்கெல்லாம் நீங்கள் கும்பகோணத்துக்கு போனீங்கன்னா மறக்காமல் அட்டன் பண்ணிடுங்க. மெயினான கோயிலே தான் இதுதான் கும்பேஸ்வரர் கோயில் ஒன்று. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா நாகேஸ்வரன் சன்னதி, ராமசாமி சன்னதி, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். எங்கே இருந்தாலும் தடுக்கி விழுந்தால் கூட ஒரு கோயில்கள் தான் இங்கே கும்பகோணத்தில். சின்ன கோயிலேருந்து பெரிய கோயில்கள் வரைக்கும் கணக்கில்லாத கோயில்கள் இருக்குது.
பாருங்கள், சிற்பங்களுக்கு செதுக்கிறதுக்கு ஒரு எவ்வளவு பொலிவாக வச்சுருக்காங்க. சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் இந்த கோயில் வச்சுருக்காங்க. அடுத்தது கடைவீதி நம்ம பார்க்குறது. கும்பகோணம் கடைவீதியில் நீங்கள் ஷாப்பிங் போய்க்கலாம், வேணுங்கிற சாமான் வாங்கிட்டு. அப்படியே நீங்கள் இடதுபுறம் பார்த்தீங்கன்னா சோமேஸ்வரர் கோயில். சோமி சோமேஸ்வரர் கோயில் அற்புதமான கோயில். உள்ளே போய் பாருங்கள். இதுலேயும் சிற்பங்களுக்கு குறைச்சல் இல்லை. எல்லா கோயில்களுமே கும்ப கும்பகோணத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நுணுக்கத்தோடு வடிவமைக்கப்பட்டு சீரும் சிறப்புமாக இருக்குது. அதை நல்ல முறையில் பேணி பாதுகாத்துட்டு வர்றாங்க. அவங்களுக்கு தான் நம்ம வந்து பாராட்டுதல்களை சொல்லணும். இந்த கோயில்கள் வந்து இந்திய வரலாற்றில் தமிழகத்தினுடைய வரலாற்றை என்றைக்குமே நிலைநிறுத்தும். வியாழ சோமேஸ்வரர் கோயிலில் பாருங்கள், கூட்டம் குறைவாக தான் இருந்தது. நல்லா இருந்தது. கோயிலை பார்த்துட்டு நாங்கள் அப்படியே வந்தோம். வந்தீங்கன்னா சாரங்கபாணி கோயில் நாங்கள் கடைசியாக விசிட் பண்ணது கும்பகோணத்தில். இதுவும் ஒரு பிரம்மாண்டமான கோயில். கோயில் கோபுரத்தில் சிலைகள் விதவிதமாக செதுக்கியிருக்கிறாங்க. கலைநயத்தோடு செதுக்கியிருக்காங்க. அதுக்கு வர்ணம் பூசியிருக்காங்க. சாரங்கபாணி கோயில் ஒரு பெருமாள் கோயில் தான். சாரங்கபாணி சுவாமி சாரங்கபாணி சுவாமி கோயிலில் வந்தீங்கன்னா கொடிமரத்தை இப்போ நம்ம பார்க்குறோம். கொடிமரத்துக்கு அந்த பக்கம் பாருங்கள், விளக்கேற்றி தீபம் போட்டிருக்காங்க, கோலம் போட்டிருக்காங்க. கும்பகோணத்தில் உள்ள மிகச்சிறந்த கோயில்களை நான் வீடியோ எடுத்து உங்களுக்கு போட்டிருக்கேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் பாருங்கள். நானும் ஒவ்வொரு வீடியோவும் விதவிதமாக நான் போட்டுட்டு வர்றேன். ஒரு வீடியோவுக்கும் இன்னும் ஒரு வீடியோவுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கும். கோயில், ஆன்மீகம், சமையல் சம்மந்தப்பட்ட வீடியோக்களை போட்டுட்டு வரேன். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.